அல்லாஹ்வினுடைய கோபமும் சாபமும் தான் இனி நம்முடைய வாழ்க்கையிலே மிஞ்ச போகிறது. ஏனென்றால் நான் அவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறேன். என்னுடைய கடந்த கால வாழ்க்கையும் நிகழ்கால வாழ்க்கையும் நான் கொஞ்சம் சிந்தித்து பார்க்கிற போது புரட்டுகின்ற பக்கங்கள் எல்லாம் புழுக்கங்களாகவே தான் இருக்கிறது. இவ்வளவு பாவங்கள் செய்த என்னை இறைவன் மன்னிப்பானா? அவன் கருணை கண் கொண்டு பாதுகாப்பானா? என்னுடைய தேவைகளை நிறை நிறைவேற்றுவானா? என்னுடைய எண்ணங்களை ஏக்கங்களை எல்லாம் பூர்த்தி செய்வானா? இது நடக்கவே நடக்காது என்று ஒரு பக்கம் நம்பிக்கை இழப்பது, நிராசை அடைவது. இன்னொன்று என்ன, எதெல்லாம் நமக்கு நன்மைகளாக நடக்க வேண்டும் என்று நாம் எதிர்பார்ப்போமோ அந்த நன்மைகள் இனி நடப்பதற்கே வாய்ப்பில்லை என்று முடிவெடுத்து விடுவது. இது இந்த இரண்டைத்தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நிராசை அடைதல், நம்பிக்கை இழத்தல் என்று சொல்லுகிறார். ஏன் என்றால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக சொல்லிவிட்டார்கள், இன்னல்லாஹ அஸ்ஸ வஜல்ல யக்பலு தௌபத்தல் அப்தி மா லம் யுகர்கிர். ஒரு அடியானுடைய உயிர் அவனுடைய தொண்டை குழியை அடையும் வரை அல்லாஹ் அவனுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொண்டே இருக்கிறார். இன்னொரு ஹதீஸில் இன்னல்லாஹ யக்பலு தௌபத்தல் அப்லி அப்தி மா லம் தத்லுஉ ஷம்சு மினல் குர்ப். கிழக்கே உதிக்கின்ற சூரியன் மேற்கே உதிக்கும் வரை அல்லாஹ் தௌபாவினுடைய வாசலை, பாவ மன்னிப்பினுடைய வாசலை திறந்தே வைத்திருக்கிறார். பாதலால் பாவ மன்னிப்பு நாம் இந்த உலகத்திலே உயிர் வாழுகிற வரை கேட்பதற்குண்டான வாய்ப்புகள்.